இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு 28 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தானுங்க. அந்த தென்னை மரத்தை ஒட்டின மாதிரி இருக்கீங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்டு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 28 சென்ட்டுங்க. நல்லா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்மால் பட்ஜெட்னா 28 சென்ட்டுங்க. மொத்த பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்சம் தானுங்க. நீங்கள் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியா வாங்கணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. நீங்கள் லேஅவுட்டில் தான் பார்த்துருப்பீங்க, 5 சென்ட் 3 சென்ட் இந்த மாதிரி தான் வந்து அந்த பட்ஜெட்டில் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 ஏக்கராங்க, 28 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 அடி கிட்டத்தட்ட வருங்க. பக்கத்தில் ஏரியா நல்லா இருக்குங்க. சூப்பரான ஏரியாங்க. வரும் தென்னந்தோப்புலாம் நல்லா இருக்குதுங்க. மெயின் ஸ்டேட் ஹைவேலேருந்துங்க பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த லேண்டுக்கு கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி கானல் இருக்குதுங்க. மெயின் வாய்க்கால் வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே இங்கே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வீடு கட்டி ஒரு ஆடு மாடு அந்த மாதிரிக்கு வச்சுக்கோன்னா இந்த லேண்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு லே அவுட்லாம் வந்து சைட்டு வாங்கினீங்கன்னா 5 சென்ட் வாங்கினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் பத்தாம தான் இருக்குங்க. இந்த மாதிரிக்கு லேண்டு வாங்கி நீங்கள் வீடு கட்டிட்டீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு எல்லாமே வச்சுக்கலாமுங்க, கோழி எல்லாமே. உங்களுக்கு அந்த மாதிரிக்கு வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிக்கு லேண்டு வரலிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேண்டு வந்திருக்குதுங்க. முதல் முறையாக நல்ல லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் இவ்வளவு மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பூமி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. இந்த பூமியை நீங்கள் வாங்கலாமுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டரும் நல்லா இருக்குங்க. பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான பேப்பர்ஸுங்க. டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு கையெழுத்துனுங்க. வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. வாஸ்து முறைப்படி சமசதுரமாக வந்து லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 28 சென்ட் கம்மியாக இருக்குதுன்னா 50 சென்ட்டும் கூட இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 35 லட்சம் 40 லட்சம் அந்த மாதிரிக்கு இருக்குதுங்க. நீங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு இது போதும்னாலும் வாங்கிக்கிங்க. இல்லை கம்மியாக தேவைப்பட்டால் அதிகமாக தேவைப்பட்டாலும் வாங்கிக்கலாம். பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு வந்து லேண்டு இருக்குதுங்க. நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.